டிமான்ட்டி காலனி 2 படத்தின் புரமோஷனுக்காக கோவை சென்ற நிலையில் பிரியா பவானி சங்கரை விட அர்ச்சனாவுக்கு அதிக ரசிகர்கள் ஆரவாரம் செய்ததாக தகவல்கள் வெளியான நிலையில் ரசிகர்களுடன் எடுத்து கொண்ட போட்டோக்களை அர்ச்சனா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் arulnidhi நடித்துள்ள டிமான்ட்டி காலனி 2 படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகிறது. அந்த படத்தில் அருள்நிதிக்கு ஜோடியாக பிரியா பவானி சங்கர் நடித்துள்ளார். முக்கிய கதாபாத்திரத்தில் Bigg Boss season 7 untitled winner Archana நடித்துள்ளார். டிமான்ட்டி காலனி 2 படத்துக்கான புரமோஷன்களில் நடிகை பிரியா பவானி சங்கர் தனக்கு குவியும் ட்ரோல்கள் பற்றி பேசி புலம்பி தீர்த்துள்ளார். இந்தியன் 2வில் அவர் நடித்ததை பார்த்து அதிகளவில் ட்ரோல்கள் இப்போதும் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் கோவையில் நடைபெற்ற டிமான்ட்டி காலனி ஃபேன்ஸ் மீட்டின் போது பிரியா பவானி சங்கரை விட அர்ச்சனாவுக்கு அதிக ரசிகர்கள் ஆரவாரம் செய்ததாக கூறப்படுகிறது. வின்னரான அர்ச்சனா செல்ஃபி எடுத்து மகிழ்ந்த போட்டோக்களையும் தற்போது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். டிமான்ட்டி காலனி 2 படத்தில் ஹீரோயின் பிரியா பவானி சங்கரா அல்லது பிக் பாஸ் அர்ச்சனாவா என்கிற கேள்வியே ரசிகர்கள் மத்தியில் எழுந்துவிட்டது. சிகப்பு கலர் டாப்ஸில் அர்ச்சனா அழகாக நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிலையில் ஏகப்பட்ட ரசிகர்களுடன் புகைப்படங்களையும் எடுத்து மகிழ்ந்தார். டிமான்ட்டி காலனி 2 வெற்றி பெற்றால் அர்ச்சனாவுக்கும் பட வாய்ப்புகள் குவியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.